ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இப்போ நாங்கள் எங்கே இருக்கேன்னு பார்த்துட்டிங்கன்னா, எங்கள் பாட்டி வீட்டில் தேர் திருவிழாங்க ஊரில். அதுக்கு வந்திருந்தோம். கடைவீதிக்கு போகலான்னு வந்திருந்தோங்க. பயங்கர கூட்டம். எங்கள் தம்பி தூரி ஆடணும்னு சொல்லியிருந்தான். அதனால் தூரி பார்க்க வந்திருந்தேங்க. இங்கே ஒரு 5-6 தூரி இருந்துச்சு. பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். எங்கள் தம்பி வந்து சர்க்கிள் ஏறி விளையாடணும்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே கூட்டிகிட்டு போயிருந்தோம். எல்லோரும் ஆட்டன் தூரி சுற்றிட்டு இருக்கிறாங்க. இவன் ஏறி நல்லா ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஆடிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏற இதுலேயே ஒரு பையன் குதிக்குது, அங்கே குதிக்குது, இங்கே குதிக்குது, எப்படியோ அப்படி அடிச்சு பிடிச்சி எப்படியோ குதித்து விளையாண்டுட்டு இருந்தான். முன்னாடி நேராக வர சொன்னால் இவன் திரும்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். சரி ஒரு நாளைக்கு தானே கூட்டிகிட்டு வரேன்னு எல்லாம் என்னென்ன ஆடுறியோ ஆடு அப்படின்னு சொல்லிட்டேங்க. அதுக்கப்புறம் நான் ராட்டின தூரி ஆடுவேன்னு சொல்லிட்டாங்க. நான் கூட பயத்தில் உட்காந்துட்டு இருந்தேன். என் பையன் பாருக்கு எப்படி போஸ் கொடுத்துட்டுருக்குறான்னு பயங்கரமாக ஆடிட்டு இருந்தாங்க. நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.